Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டாங்க. எல்லாரையும் வெளியில் அனுப்பிட்டாங்க. ஆனால் முத்துவை மட்டும் அனுப்ப முடியல. முத்துக்கிட்ட எதுவுமே போய் இவங்க ஸ்ட்ரைட்டாக பேச முடியாதுல்ல, அவர் தான் ஒன்றுனா ஒம்போதுன்னு டக்குன்னு திட்டி விட்ருவாரு. இப்போ என்ன பண்ணுறது, இந்த முத்து மட்டும் எங்கேயுமே தொலைய மாட்டேங்கிறானே, என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுக்கிட்டே ரூமுக்குள்ளே நிற்கிறாங்க. இப்போ வந்துட்டு ரோஹிணியோட அம்மாவும் கிறிஸும் வெளியில் ஹாலில் உட்காந்துருக்காங்க. முத்து வந்து என்னென்னா முத்துக்கிட்ட கேட்குறாங்க, ஏன்ப்பா உனக்கு எதுவும் வெளியில் போகிற வேலை இல்லையா அப்படின்ட்டு. இல்லைம்மா, சவாரி வந்து ஏதாவது ஃபோன் வந்தால் தான் போவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே ஒரு சவாரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ சொல்கிறாரு, மீனா வெளியில் போயிருக்கா, சாப்பா சாப்பாடெல்லாம் சமைச்சிருக்கு, நீங்கள் சாப்பிடுங்கம்மா, உங்கள் வீடு மாதிரி இது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்து இருடா நான் போயிட்டு வந்துடுறேன், வந்துட்டு உன்னை நான் வெளியிலலாம் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சவாரி போகிறாரு. கிளம்புறா கிளம்புறாரு. ரோகிணி எப்படா தொலைவான்னு பார்த்துக்கிட்டே ரூமுக்குள்ளேருந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு இப்படி வெளியில் போகிறாரு. அதுக்கிட்ட திரும்ப ஃபோன் வருது. ஃபோன் வந்தோன்னே கேன்சல் ஆகிடுச்சு சவாரி. திரும்ப உள்ளே வந்துட்டார். இவங்களுக்கு ரோகிணிக்கு டென்ஷனு, இந்த கிளம்பி வெளியில் போனவன் திரும்ப வந்து உட்காந்துட்டானே, இவனை திரும்ப சவாரி வந்தால் தான் போவேங்கிறான், அவன் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே தான் அங்கே இருக்காங்களே வித்யா, வித்யா தான் எல்லாத்துக்கும் வந்துட்டு அவங்க தானே கூட்டு களவாணி, அவங்க கிட்டக்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இதை மாதிரி முத்து மீனா வந்துட்டாளன்னா இன்னும் வரல, முத்து இங்கே போகாமல் இங்கேயே உட்காந்து என் உயிரை வாங்குறான், சவாரிக்கு போகிறதுக்கு கிளம்புனா அடிக்கடி கேன்சல் ஆகிடுச்சின்னு உட்காந்துருக்கான், இப்போ திரும்ப சவாரி எப்போ வருமோ தெரில அப்படி சொன்னோன்னே உடனே நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எப்படியாவது வந்துட்டு ஒரு ஐடியா பண்ணி முத்துவை வந்துட்டு நான் வெளியே கிளப்புறேன். எப்படி அப்படின்னோடனே நான் வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவன் வண்டியை புக் பண்ணுறேன் அப்படின்னா, சூப்பர் டி வித்யா அதை பண்ணுடி அப்படின்னோடனே உடனே என்னென்னா முத்துக்கு கால் வருது. கால் வந்தோன்னே ஒரு சவாரி கூடுவாஞ்சேரி போகணும் சவாரி என்னோன்னா, ஓ அப்படியா, நல்லா பெரிய சவாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து கிளம்பிடுறாரு. கிளம்பி அவரும் வெளியில் போயிடுறாரு. வெளியில் போன உடனே என்னன்னாக்கா ப குடு குடுன்னு ஒடியாந்து வந்து கதவெல்லாம் சாத்திட்டு நம்ம ரோஹிணி கிறிஸை வந்துட்டு ரூமுக்குள்ளே கிறிஸு தூங்கிட்டு இருக்கான். இங்கேருந்து வெளியில் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து வாழு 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 வாழுன்னு கத்துறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறியா, நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறியா, நீ எப்படி இந்த வீட்டுக்கு வந்த, உனக்கு கொஞ்சமாவது அறிவு வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே அவங்களுக்கு கடுப்பு வந்துருச்சு ரோஹிணி அம்மாவுக்கு. நிறுத்திடி, என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை நான் அழிக்கணும்னு நான் நினச்சது கிடையாது, நான் வந்துட்டு வரலன்னு சொன்னேன், முத்துவும் மீனாவும் தான் கட்டாயப்படுத்தி இங்கே கூப்பிட்டு வந்தாங்க, எனக்கு மட்டும் ஆசையாக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி அவங்களும் டென்ஷனாக பேசுகிறாங்க. பேசினோடனே அப்படி இல்லை, நீ வந்துட்டு என் வாழ்க்கையை அப்போ வந்து சின்ன வயசில் வாழ்க்கையை அழிச்ச, திரும்பவும் இப்போ நானாக தேடிக்கிட்டேன் ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் கூட நான் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் நீங்கள் வந்து உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி திட்டினோடனே அவங்க கத்துறாங்க. அப்படியெல்லாம் நான் நினைக்கல, கிறிஸ்துக்காக தான் நானே உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நீ உன் இஷ்டத்துக்கு உன் வாழ்க்கையை அமைச்சிக்கிட்ட, கிறிஸ்தை பற்றி என்னைக்காவது நீ நினச்சி பார்த்துருப்பியா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நான் செத்து போயிட்டேனாக்கா அவனை அனாதை ஆசிரமத்தில் கொண்டே சேர்த்து விட்ருவ, அவ்வளோதான், நீ வந்து அதை தான் நினச்சிக்கிட்டு இருக்க, அதனால தான் இன்னமும் நீ உன் வீட்டில் அந்த கதையெல்லாம் சொல்லாமல் இருக்க, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னமும் நீ வந்து சொல்லலை யாருக்கிட்டேயும், நான் செத்துட்டதுக்கப்புறம் அவன் நிலமை என்ன ஆகும்னு தெரில எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க டென்ஷனாக பேசுகிறாங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க, கிறிஸ்து நான் பத்து மாதம் சுமந்த கொ புள்ள, நான் எப்படி அவனை கொண்டு ஆசிரமத்துலலாம் விடுவேன், கொஞ்சம் எனக்கு டைம் கொடுமா, நான் இன்னும் வீட்டில் மனோஜும் அப்போ ஒரு அப்பாவாக இருந்து பார்த்துக்குவார், வீட்டில் நான் இதை பற்றி பேசணும், கொஞ்சம் டைம் ஆகுமா, அது வரைக்கும் நீ இதை பார்த்துக்க, ஒரு அவனை வந்துட்டு இதை மாதிரி நான் அப்படிலாம் விட்டுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கிறிஸு வந்து கதவை திறந்துட்டு வந்துட்டார். கிறிஸு வந்தவுடனே என்னன்னாக்கா கண்டுபிடிச்சிட்டாரு. ஆஹா நம்ம அம்மா இவங்க தான் போல், அத்தை அத்தைன்னு இவ்வளோ நாளாக நம்ம சொல்லியிருக்கோமேன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்துட்டு அத்தை நீ தான் என் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்தவுடனே அப்புறமேட்டு இவங்க கட்டி பிடிச்சி இவங்க அழுகுறாங்க. ரோகிணி அழுதவுடனே நீ தான் என் அம்மாவா, இவ்வளோ நாளாக நீ ஏன் அத்தை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தா பார்க்கும்போது பாவமாக இருக்குது. ரோகிணியை பார்த்தாலும் பாவமாக தான் இருந்துச்சு இந்த நேரம். கண்ணில் எனக்கு உண்மையிலே எனக்கு கண் கிறிஸ்து வந்து அம்மா அம்மா நீ எங்கே இருக்க நீ எங்கே இருக்கேன்னு கண்ணை தடுமாறி தடுமாறி இப்படி வராரு பாருங்க. ஐயோ அந்த குழந்தைய பார்த்தப்ப அவ்வளோ மனசே கஷ்டம் எனக்கு, அழுவ வந்துருச்சு. நாடகமாக இருந்தாலும் எனக்கு அழுவ வந்துருச்சு. ரோகிணியும் என்ன பண்ணுறது, அவங்க வாழ்க்கையே பொய் சொல்லி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைய பற்றி சொன்னால் அந்த வாழ்க்கை என்ன ஆகும்? இன்னமும் அவங்க வாழ்க்கையில் அவங்க ஸ்டெடி ஆகலை. அவங்க மாமியார்கிட்ட அவங்க பொய் மேலே பொய் புளி வச்சுருக்காங்க. அந்த நிலமையில என்ன பண்ணுவாங்க, அழுகுறாங்க பாவம். மறுமணம் செஞ்சுட்டு போனால் அவங்களோட நிலமை வந்துட்டு இதை மாதிரி தான் சொல்லுவாங்கல்ல, ஏதோ அதை மாதிரி தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு நிற்கிறாங்க ரோகிணி. அழுகுறாங்க. ஆனாலும் துமுறு அதிகம் ரோகிணிக்கு இருந்தாலும். ஆனால் இந்த நிமிஷம் பாவமாக இருந்துச்சு. அப்படியே கிறிஸ்து அழுவ இவங்க அழுவ, அப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா கொ குழந்தைய கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் தாண்டா உங்கள் அம்மா, நான் தாண்டா உன் அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு, ரோகிணியோட அம்மாவுக்கு சந்தோஷமாக இருக்குது, இப்போ நானும் வாயை திறந்து பிள்ளைகிட்ட உண்மையை சொன்னாலே அப்படிங்கிற மாதிரி. இந்த பக்கம் என்னன்னா நம்ம மீனா அங்கே போயிட்டாங்க, வித்யா வீட்டுக்கு போயிட்டாங்க, அப்பார்ட்மெண்ட்டுக்கு. போன உடனே பூ வாங்கிட்டு போயிருக்காங்க, உட்கார வச்சு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து மீனாவை அவங்க போட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நீங்கள் வந்துட்டு வீட்லேயும் வேலை பார்த்துட்டு வெளியிலையும் போய் பூ வியாபாரம் பண்ணுறீங்க, எனக்கு ரொ உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்தால் பேச முடியாது, உங்கள் மாமியார் வந்துட்டு ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு நான் கம்முன்னு இருப்பேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ வேலை பார்த்தும் உங்கள் மாமியார் உங்களை திட்டிக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மீனாவுக்கு உடனே கோவம் வந்துடுது. அவங்களுக்கு தும்முற பாருங்கள், எங்கள் மாமியாரை பற்றி ஏன் பேசுகிறீங்க, அவங்க வந்து அவங்களுக்கு உரிமை இருக்குது, என்னை திட்டுறாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க மீனா. மீனாவுக்கெல்லாம் அப்படிப்பட்ட மாமியார் இருந்தால் தான் அடங்குவாங்க போல் இருக்குது. மாமியாரை விட்டு கொடுக்கல அந்த அம்மா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வித்யா, வித்யா கிட்ட இவங்க போட்டு வாங்குறாங்க. ரோகிணி அவங்களுக்கு எத்தனை வயசுலேருந்து தெரியும், ரோகிணியை எப்படி தெரியும் அப்படி இப்படின்னு போட்டு வாங்கினோன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ரோகிணியோட அப்பாவும் எங்கள் அப்பாவும் மலேசியாவில் ஒன்றா வேலை பார்த்தாங்க, வெக்கேஷனுக்கு வெளியில் வந்து இது மாதிரி போகும்போது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னோன்னா, அப்போ ரோஹிணி வந்து மலேசியாவில் தான் படித்ததாங்க, படித்தது எல்லாமே அங்கே தானா அப்படின்னோடனே இவங்களுக்கு வந்து அவள் என்ன சொல்லி வச்சுருக்கான்னு தெரியலையே, இவங்க வேற போட்டு வாங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஆமாம் மலேசியாவில் தான் படித்தாங்க. எத்தனை வயசுலேருந்துன்னு, சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு நாங்கள். சின்ன வயசுலாம் எத்தனை வயசுன்னு, ஒரு ஏழு வயசுலேருந்து நானும் ரோஹிணியும் ஃப்ரெண்டுங்கிறாங்க. இப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணியோட அப்பா வெளிநாட்டில் ஏதோ ஜெயிலில் இருக்காராமே, அவர் வந்துட்டு என்ன தப்பு பண்ணாருன்னு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, ஏதோ பிஸ்னஸில் ப்ராப்ளம்னு சொல்லிகிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ இவன் என்ன தோண்டி தோண்டி ரோஹிணியை பற்றி போட்டு வாங்குறாளே, நம்ம ஏதாவது உளறி வச்சுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் காலிங் பெல் அழுத்துகிற சத்தம் கேட்டுது. குடுகுடுன்னு ஓடி போய் பார்க்குறாங்க. யார் தெரியுமா? கதவை திறந்தோடனே பாப்பா, அவங்க ரோஹிணியோட மாமா. ரோஹிணியோட மாமா வந்து கொத்துக்கறி எடுத்துக்கிட்டு வந்திருக்காரு. எல்லாம் ஆட்டுக்கறியாக போட்டிருக்காங்களாம், கொத்துக்கறி. கொத்துக்கறியை கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. உடனே டக்குன்னு கதவை சாத்திட்டாங்க. சாத்திட்டு, நீ எதுக்கு அங்கே வந்த, நீங்கள் எதுக்கு வந்தீங்க? என்ன பாப்பா, நான் எப்போதும் தான் உனக்கு கறியெல்லாம் கொண்டாந்து கொடுப்பேன்ல, இன்றைக்கி எல்லாம் ஆட்டு கறியாக போட்டேனா உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் நல்லா கறியாக எடுத்து கொத்து கறி போட்டு எடுத்தாந்துருக்கேன் அப்படி சொல்லி பண்ணோன்னே இவங்க உள்ளேருந்து குரல் கேட்டுருது இவங்களுக்கு, மீனாவுக்கு. இது ரோஹிணியோட மாமா குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு மீனா வந்து யோசிக்கிறாங்க. இவங்க வெளியில் நின்று பேசுகிறாங்க, வித்யாவும் அவங்க மாமாவும். இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. இங்கே என்னான்னு கேட்டிங்கன்னா, முத்து சவாரி முடிஞ்சு வராரு. வீட்டில் வந்து நம்ம ரோஹிணி என்னன்னாக்கா பையனை உட்கார வச்சுக்கிட்டு டைனிங் டேபிளில் உட்கார வச்சுக்கிட்டு சாப்பாடு ஊட்டி விட்றாங்க. அந்த பக்கம் ரோஹிணியோட அம்மா நின்றுக்கிட்டு இருக்காங்க. முத்து வந்து பார்த்துட்றாரு. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாரு. இது நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. சாப்பாடு ஊட்டுறதை பார்த்துட்டாரு. இது என்ன அப்படியே அவங்க சமாளிக்கிறதுக்கு தெரியாதா இது? ஐயோ உயிரோடு இருக்கிற அம்மா செத்து போயிட்டாங்க, இல்லாத அப்பா மலேசியாவில் இருக்காருன்னு சொல்லி வச்ச ஆள் அவங்க ரோஹிணி. அவங்களுக்காக பொய் சொல்ல தெரியாது. கிறிஸுக்கு சாப்பாடு ஊட்டுறதை இப்போ பார்த்துட்டாரு இவர். இந்த பக்கம் என்னன்னாக்கா ரோஹிணியோட மாமா தான் வந்திருக்காரு, குரல் பார்த்தா அப்படி தான் தெரியுதுன்னு இவங்க கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பூ கட்டிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. வெளியில் வந்து வித்யா பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க போய் வெளியில் எட்டி பார்த்தாங்கன்னா தான் தெரியும். இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. ஆனால் ரோஹிணி வந்து இப்போல்லாம் மாட்ட மாட்டாங்க, நாடகம் முடிகிற அன்றைக்கி தான் மாட்டுவாங்க. பார்க்குறாரு, என்னடா இது அதிசயம், இது நீங்கள் சாப்பாடு ஊட்டி விட்றியேன்னு கேட்பார் ஏதாவது. அப்படியே அவங்க மாற்றி கீற்றி ஏதாவது பேசுவாங்க. இதோட தான் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம், முத்துவும் மீனாவும் தான் இது சந்தேகத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது தானாக இந்த உண்மை வெளியில் வராது. கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் தான் ஏதாவது இதை வந்து கண்டுபிடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதோட முடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா முத்து வந்து கிறிஸுக்கு சாப்பாடு ஊட்டுறதை பார்க்குறாரு. இது நாளைக்கு நடக்க வேண்டிய காட்சி, இன்றைக்கி போட்டு காட்டினாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம ரோகிணியோட மாமா வந்திருக்கிறத குரலை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ வித்யா என்ன சொல்லி சமாளிப்பாங்கங்கிறது தெரில. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.